வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். நாம் ஏன் நூற்றாண்டுகள் கடந்து வாழ முடிவதில்லை? திருதராஷ்டிரன் விதுரரை நோக்கி கேட்ட கேள்வி, தர்மன் பீஷ்மரை நோக்கியும் கேட்ட கேள்வி. கேள்வி புதிதல்ல. நவகிரகங்கள் தரும் ஆயுள் காலம் என்பது முழுமையாக நூற்றி இருபது ஆண்டுகள். இன்றும் நூறு வயதை கடந்தவர்கள் என்று சிலரை செய்திகளில் பார்க்கிறோம். அத்தகைய கொடுப்பினை அனைவருக்கும் அமைவதில்லை. உண்ணும் உணவு, சுற்றுச்சூழல் காரணமாக இருக்கலாம். ஏன்னா அடுத்து பேசப்போகும் செய்தி, அதன் விளைவு, தாக்கம். எல்லோரையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்த முடியாது. நல்லவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள். சரி, தர்ம சாஸ்திரங்கள் நிறைய பேசுது. அதில் ஒன்றை இங்கே பார்க்கலாம். எவள் ஒருவள் தன் கணவனுக்கு தெரியாமல் வேறு ஒருவரின் கருவை சுமந்து குழந்தை பெறுகிறாளோ, அவள் தன் கணவனின் குடும்ப வம்சத்தை, பரம்பரையை அழித்தவள் ஆகிறாள். அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து பெயர் சொல்லும் தகப்பனுக்கு எதிரியாக மாறும். அதாவது தன் குழந்தை என்று நம்பும் தந்தைக்கு எதிராக மாறும். குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தவர்கள் அந்த ஆண் அந்த பெண் நரகம் போவார்கள். ஆயுள் குறையும், இறப்பு எளிதில் வராது. இந்த இடம் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏழு தலைமுறைகள்னு சொல்லுவாங்க, ஒரு சங்கிலி தொடர். இந்த ஏழு தலைமுறையில் உள்ளவர்கள் மீண்டும் மீண்டும் அதே குடும்ப உறவுகளுக்குள் பிறப்பார்கள் என்பது நம்பிக்கை. ஏழு தலைமுறைகள் என்பது நாம், நம் அப்பா, நம் தாத்தா, அவரின் அப்பா, அவரோட அப்பான்னு பின்னோக்கி போனால் அந்த ஏழு தலைமுறைகள் வரும். இதற்கு முன்னால் எழுபதாயிரம் தலைமுறைகள் இருக்கலாம். ஏழு தலைமுறைகள் முக்கியமானது. இவர்களுக்குத்தான் நாம் திதி காரியம் செய்கிறோம். இருக்கட்டும். பெண் தவறு செய்தால் இந்த ஏழு தலைமுறை சங்கிலி அறுந்து போகிறது. பிதர்களின் கடும் கோபத்திற்கும் சாபத்துக்கும் உள்ளாக நேரிடும். இந்த பாவத்திற்கு நிவர்த்தி இல்லை. எத்தனை நதியில் குளித்தாலும் எவ்வளவு தர்ம காரியங்கள் செய்தாலும் விமோச்சனம் இல்லை. இவர்களுக்கு ஆயுள் குறைவது ஒரு பக்கம் இருக்க, மரணம் எளிதில் வராது. வலி நிறைந்த மரணம், நீண்ட நாள் போராட்டம், செத்துட்டா நம்ம வேலை முடிஞ்சிடும்னு மற்றவர்கள் பேசுகிற அளவில் நரக வேதனையை சந்திக்க வைக்கும். இப்படித்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது என்று சொல்லி மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.